வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கைக்காக 4 மாதங்களில் 35 மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்ட முயற்சி, ஐநா வதிவிட பிரதிநிதி தெரிவிப்பு. காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட 203 நபர்களுக்கு மரண சான்றிதழ்கள் வழங்க தீர்மானம். 2025 கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை குறித்து விசேட அறிவிப்பு. லித்துவேனியா அரசாங்கம் தேசிய அவசர நிலையை அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபை உள்ளூர் மற்றும் சர்வதேச பங்காளர்களுடன் இணைந்து இலங்கையின் மீட்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதாக அடுத்த 4 மாதங்களில் 35 மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்ட முயன்று வருவதாக இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்ஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். டித்வா புயலால் நாடு முழுவதும் பெரும் அழிவு ஏற்பட்டதை தொடர்ந்து ஐநா பேரிடர் முகாமைத்துவ நிலையத்துடன் இணைந்து 7 துறைகளை உள்ளடக்கிய ஒரு முன்னுரிமை பட்டியலை தயாரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் நிவாரணம் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு தலைமை தாங்குகின்றதென்றும் ஐநா மற்றும் பிற உள்ளூர் சர்வதேச பங்காளிகள் பல துறைகளில் தமது ஆதரவை வழங்குவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த முயற்சிக்கு ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், சுவிட்சர்லாந்து, ஐக்கிய ராஜ்யம் மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றின் ஆதரவுடன் ஐநா ஏற்கனவே 9.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ளதென்று இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்சி குறிப்பிட்டுள்ளார். ஒருங்கிணைக்கப்பட்ட திட்டத்தின் மூலம் வரும் மாதங்களில் மேலும் 26 மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்ட முயற்சிப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட 203 நபர்களுக்கு மரண சான்றிதழ்கள் வழங்கப்படும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திடீர் அனர்த்தம் ஏற்பட்ட 2 வாரங்களுக்கு பின்னரும் ஒரு நபர் காணாமல் போயிருந்தால் மேலதிக தகவல் ஏதும் கிடைக்காத பட்சத்தில் அவருக்கு மரண சான்றிதழ் வழங்க வசதி செய்யும் சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு டிசம்பர் 2ஆம் தேதி வெளியிடப்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதேவன் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையை பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்க இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்த உதவும். காணாமல் போனவர்களுக்கு மரண சான்றிதழ்களை வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகள் தற்போது நடைமுறையில் உள்ளன. ஒரு குடியிருப்பாளர் அனர்த்தம் காரணமாக காணாமல் போனதை கிராம உத்தியோகத்தர் உறுதிப்படுத்தியவுடன் மாவட்ட பிரதி பதிவாளர் சான்றிதழை வழங்க அதிகாரம் பெறுவார். ஆட்சேபனைகள் எதுவும் பெறப்படாவிட்டால் பிரதேச செயலாளர் விண்ணப்பத்திற்கு ஒப்புதல் அளிக்கலாம். அதன் பின்னர் பிராந்திய பிரதி அல்லது உதவி பதிவாளர் நாயகத்தினால் அந்த விண்ணப்பம் செயலாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தில் உயிரிழந்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட 611 நபர்களில் 126 பேருக்கு ஏற்கனவே மரண சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக 2025 கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையில் தேர்வுகள் நடைபெறாத பாடங்களை 2026 ஜனவரி மாதம் 12ஆம் திகதி தொடக்கம் ஜனவரி மாதம் 20ஆம் திகதி வரை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கான திருத்தப்பட்ட பரீட்சை நேர அட்டவணை இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது.
இயற்கை அனர்த்தங்களால் பாதிப்படைந்த பாடசாலை பரீட்சார்த்திகள் தமது பரீட்சை நிலையத்திற்கு செல்ல முடியாதிருப்பின் தங்களுடைய பாடசாலை அதிபருக்கு அறியத்தரல் வேண்டும். அவ்வாறு அதிபர்களும் தமது பாடசாலையில் பாதிக்கப்பட்ட பரீட்சார்த்திகள் இருப்பின் அது தொடர்பாக வலயக்கல்வி பணிப்பாளர், பரீட்சை ஆணையாளர், பாடசாலை பரீட்சைகள் ஒழுங்கமைப்பு பிரிவினர் ஆகியோருக்கு அறியத்தர வேண்டும் என்றும் பரீட்சை திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. அவ்வாறே பாதிப்படைந்த தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் தமக்குரிய பரீட்சை நிலையத்திற்கு செல்ல முடியாதிருப்பின் 1911 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கோ அல்லது 0112784208 மற்றும் 0112784537 அல்லது 0112786616 ஆகிய இலக்கங்களுக்கு அழைத்தோ தகவல்களை தெரிவிக்க முடியும் என பரீட்சை திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. குடும்ப நல உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு தாதியர் மற்றும் கண்காணிப்பு குழுக்களுக்கு 4441 உந்துருளிகளை கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஆரம்ப சுகாதார பராமரிப்பு கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான கருத்திட்டத்தின் கீழ் 150 மில்லியன் அமெரிக்க டாலரை பெற்றுக் கொள்வதற்காக இலங்கை அரசு உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தோடு நிதி ஒப்பந்தம் ஒன்றில் கையொப்பமிட்டுள்ளது. தொற்றா நோய்களை தடுத்தல் மற்றும் முகாமைத்துவம், முதியோர்களுக்கான பராமரிப்பு உதவிகள், சமூக மட்ட சேவைகளை பலப்படுத்தல் மற்றும் காலநிலையுடன் தொடர்புடைய அவசர சுகாதார நிலைமைகளுக்கு மீட்சித்திறனை கட்டியெழுப்புதல் உள்ளிட்ட சுகாதார சேவைகளை வழங்கும் நோக்கில் குறித்த கருத்திட்டம் 2024 தொடக்கம் 2028 வரையான காலப்பகுதியில் இலங்கையில் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் அமுல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. களநிலை பணியாளர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு தாதியர் மற்றும் கண்காணிப்பு குழுவிற்கான போதிய அளவு போக்குவரத்து வசதிகள் இன்மையால் இந்த திட்டம் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வீட்டு மட்டத்திலான பராமரிப்பு மற்றும் சமூக தொடர்புகளை விரிவாக்கம் செய்தல், களநிலை ஆய்வுகள் மற்றும் கண்காணிப்பு பணிகளை மேம்படுத்தல், சிகிச்சை கழிவுகளை பாதுகாப்பதாகவும் சரியான நேரத்தில் ஏற்றிச் செல்வதை உறுதிப்படுத்துவதற்கான போக்குவரத்து இயலுமைகளை மேம்படுத்துவதற்கு தேவையான வாகனங்களை பெறுவதற்கு சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மாத்தளை மாவட்டத்தில் மண்சரிவு மற்றும் பாறைகள் விழும் அபாயம் அதிகரித்துள்ளதை தொடர்ந்து சுமார் 400 குடும்பங்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இன்று புதிதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாத்தளை மாவட்ட பிரிவின் தலைமை புவியியலாளர் சமிந்த முறைமட இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், இன்று காலை நிலவரப்படி 400க்கும் மேற்பட்ட அபாயகரமான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது ஏற்பட்டுள்ள பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாகவே இந்த அபாயம் அதிகரித்துள்ளது.
மாத்தளை நகரை பார்த்தபடி அமைந்திருக்கும் தொடர்ந்தனிய மலையில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் பாறைகள் விழும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அம்பொக்க, வுழுகல, ஹனுகல மற்றும் ராவணகந்த ஆகிய மலைத்தொடர்களில் நிலவியல் மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து குடும்பங்களும் காலம் தாழ்த்தாமல் ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பு மையங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை வடகிழக்கு பருவமழையின் ஆரம்பம் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மண் சரிவு அபாயம் அதிகரித்துள்ளதை தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் 238 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 806 குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். மாவட்டம் எங்கும் கனமழையை தொடர்ந்து பெய்து வருவதால் பாதிக்கப்பட்ட சமூகங்களை உடனடியாக பாதுகாப்பான பகுதிகளுக்கு மாற்றுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். பதுளை மாவட்டத்தில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளில் 14 பிரிவுகள் மண்சரிவு அச்சுறுத்தலால் பாதிக்கப்பட்டுள்ளன. அழுகல்ல பிரிவில் தீவிர மண்சரிவு அபாயம் ஏற்பட்டதை தொடர்ந்து 50 குடும்பங்களைச் சேர்ந்த 129 பேர் பாதுகாப்பு மையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் உயர் அபாய பகுதிகளிலும் வெளியேற்றம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஸ்வர்ணதோட்ட பிரிவில் 60 குடும்பங்களைச் சேர்ந்த 157 பேரும், ஊவா பரணகம பிரிவில் 40 குடும்பங்களைச் சேர்ந்த 127 பேரும், ரெதிமாலியத்து பிரிவில் 50 குடும்பங்களைச் சேர்ந்த 139 பேரும், மீகாகியுள்ள பிரிவில் 35 குடும்பங்களைச் சேர்ந்த 158 பேரும், ஹாலிஎல பிரிவில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 87 பேரும், எல்ல பிரிவில் 34 குடும்பங்களைச் சேர்ந்த 148 பேரும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். உயர் அபாய வலயங்களில் வசித்த குடியிருப்பாளர்கள் அனைவரும் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான தங்குமிடங்களுக்கு மாற்றப்படுவதை உறுதி செய்யும் வகையில் வெளியேற்றும் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் களுத்துறை, ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அந்த திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வெனிசுவேலா கரையோரம் எரிபொருள் தாங்கி கப்பல் ஒன்றை அமெரிக்க கடற்படை கைப்பற்றியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அரசாங்கத்திற்கு எதிரான வாஷிங்டனின் அழுத்தம் அதிகரித்துள்ளமையை காட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுவேலா கரையோரம் எரிபொருள் தாங்கி கப்பல் ஒன்றை நாங்கள் கைப்பற்றியுள்ளோம். இது மிகப்பெரிய எரிபொருள் தாங்கி கப்பல். உண்மையில் இதுவரை கைப்பற்றப்பட்ட வகைகளில் மிகப்பெரியது என ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். எரிபொருள் தாங்கி கப்பல் கைப்பற்றப்பட்ட வீடியோவை வெளியிட்ட ஆண்டனி ஜெனரல் பாம் போண்டே இந்த கப்பல் வெனிசுவேலாவிலிருந்து ஈரானுக்கு எரிபொருளை கொண்டு சென்ற கப்பல் என தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைக்கு வெனிசுவேலா உடனடியாக கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. சர்வதேச கடற்கொள்ளை செயல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் வெனிசுவேலா அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை அனுப்புவதாக குற்றம் சாட்டி வருவதோடு அண்மைய மாதங்களில் ஜனாதிபதி மதுரோவை தனிமைப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. உலகின் மிகப்பெரிய எரிபொருள் வளங்களை கொண்ட நாடுகளின் சிலவற்றுக்கு தாயகமான வெனிசுவேலா அமெரிக்காவின் வளங்களை திருட முயற்சிப்பதாகவும் வாஷிங்டன் குற்றம் சாட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெலாரஸில் இருந்து வரும் பலூன்களால் ஏற்படும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக லித்துவேனியா தேசிய அவசர நிலையை அறிவித்துள்ளது. பெலாரஸ் நாட்டிலிருந்து வரும் பலூன்கள் லித்துவேனியாவுக்குள் நுழைந்ததால் வில்னியஸ் விமான நிலையம் மூடப்பட்டது. இது தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பதால் அவசர நிலை அறிவிக்கப்படுகின்றது என லித்துவேனியா உள்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அவசர நிலை காரணமாக எல்லை பகுதிகளில் போலீஸ், எல்லை பாதுகாப்பு படையுடன் ராணுவம் இணைந்து செயற்பட அனுமதி கிடைக்கும். தேடுதல், கைது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள ராணுவத்துக்கு அதிகாரம் அளிக்கப்படும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் பெலாரஸில் இருந்து சுமார் 600 பலூன்கள், 200 ட்ரோன்கள் லித்துவேனியாவுக்குள் ஊடுருவின. இதனால் 350 விமானங்கள் தாமதமாகியுள்ளதோடு 51,000 பயணிகள் பாதிக்கப்பட்டனர். மேலும் வில்னியஸ் விமான நிலையம் 60 மணி நேரம் மூடப்பட்டதனால் 7.5 லட்சம் யூரோ இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.